முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பள்ளி கட்டடம், பால் பதப்படுத்தும் இயந்திரம், அதிநவீன ஆவின் பாலகம், புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட வளர்ச்சி திட்டப் பணிகள் திறந்து வைத்தும் பூமி பூஜை செய்தும் தொடங்கப்பட்டுள்ளன. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவுப்படி நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்து ஆயக்காரன்புலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டு கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதினான்கு வகுப்பறைகள் கொண்ட கூடுதல் பள்ளி கட்டிடம் கட்டப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் திரு ஓ எஸ் மணியன் உட்பட கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆவின் பால் பண்ணையில் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐந்தாயிரம் லிட்டர் திறன் கொண்ட பால் பதப்படுத்தும் இயந்திரம் மற்றும் பால் உற்பத்தியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு கே டி ராஜேந்திர பாலாஜி, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டி ராதாகிருஷ்ணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் உட்பட ஏராளமான பால் உற்பத்தியாளர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அதிநவீன ஆவின் பாலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு ரா துரைக்கண்ணு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு வைத்திலிங்கம், திரு கு பரசுராமன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கும்பகோணம் அடுத்து பந்தநல்லூரில் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய பேருந்து நிலையம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ள மக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆர் கே பாரதி மோகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.